Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் நான்காம் அனுவாக்கம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த அனுவாக்கமானது சரத் ருத்து என்று கூறப்படும் கூதிர் காலத்தையும், ஹேமந்த ருத்து என்று கூறப்படும் முன்பனி காலத்தையும், சிசிர ருத்து என்று கூறப்படும் பின்பனி காலத்தையும் கூறுகிறது. கண்வலி நீங்கி எழுந்தவனுடைய கருவிழிகள் எவ்வாறு மிகவும் தெளிவாக இருக்குமோ அவ்வாறே மழைக்காலத்திற்கு பிறகு ஆகாயம் தெளிவாய் இருக்கும். மையிட்ட கண்களில் கண்ணீர் இல்லை, அதுபோல் அழகாக இருக்கும். அவ்வழகு சரத்ருத்துவின் தேவதைகளான ரிபுக்களின் சம்பந்தத்தால் என்று நாம் அறிய வேண்டும். அவர்களுடைய ஆடைகள் பொன்னிறமானவை என்றும் புத்தம் புதியவை என்றும் அறிய வேண்டும். உணவு தயார் செய்யுங்கள், கை கால்களை சுத்தம் செய்யுங்கள். நான் உங்களுக்கு உயிரை வளர்க்கும் ஆகாரம் அளிப்பவன் ஆகிறேன். எப்போது சரத்ருத்து காணப்படுகிறதோ அப்போது இப்படிப்பட்ட வார்த்தைகள் பேசப்படுகின்றன. சரத்ருத்து என்பது ஐப்பசியும் கார்த்திகையும் சேர்ந்ததாகும். அப்பொழுது வானம் நிர்மலமாய் இருக்கிறது, மனதும் பரிசுத்தமாய் இருக்கிறது. அன்புடன் விருந்தாளிகள் வரவேற்று வீடுகளில் உபசரிக்கப்படுகின்றனர். நடுங்கச் செய்பவை போலும் இம்சிப்பவை போலும் பனிக்காற்றை வீசுபவையாக மருத்துக்கள் என்ற காற்று தேவதையின் கூட்டங்கள் இந்த ஹேமந்த ருத்துவில் வெளிப்படுகின்றன. இவர்களிடமிருந்து கிளம்பும் கூரிய அம்பு போன்ற குளிரை வெல்வதற்காக போர்முனையில் தயாரானவர்கள் போல் மக்கள் காணப்படுகின்றனர். இவர்களுடைய போர்வைகள் அழுக்கடைந்த தோள்களின் வர்ணம் உடையதாகவும் இவர்களுடைய தலைகள் முடியில்லாமல் சடை நிறைந்தனவாகவும் காணப்படுகின்றன. சண்டையில் முனைந்து கோபம் உண்டவனைப் போலும் கோபமே இல்லாத இந்த ஹேமந்த ருத்து சிவந்தவையாக இருக்கிறது என்பதை நாம் அறிய வேண்டும். கண்கள் கோபத்தால் சுழற்றுபவை போல் சிவந்தவையாக உள்ளது. ஹேமந்த ருத்து என்பது மார்கழியும் தையும் கூடிய முன்பனி காலமாகும்.
தேவலோகம் உள்ள ஆகாயத்தில் பிச்சைக்கு கூட தண்ணீர் இல்லை. மனிதர்களுடைய வீட்டில் சிறிது நீர் உள்ளது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசிக்கொண்டு சிசிர் ருத்துவில் உள்ளவர்கள் தாபம் அடைந்தவர்களாய் வழி நடக்கின்றனர். தண்ணீர் இல்லாமல் தவிக்கின்ற அவர்களை அக்னி தேவன் அனுதாபத்துடன் பார்த்தார். இவ்வுலகில் ஜீவாதாரமான தண்ணீரை காணாமல் இனிவரும் வாக்கியம் அவருடையதாக கூறப்பட்டுள்ளது. தவத்தை உடையவர்களும் சூரியனை போன்ற ஒளி உடையவர்களுமான மருத் தேவதைகளே, உங்களுடைய அருளை இவ்விடங்கள் தோறும் அதிகமாக மழை வடிவில் பொழியும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்பதாக அமைகிறது. சிசிருது என்பது பின்பனிக்காலம், அதாவது மாசி மாதமும் பங்குனி மாதமும் உள்ள காலமாகும். வானத்தில் ஏதோ சிறிது நீர் உள்ளது. இந்நிலையைக் கண்டு அனுதாபப்படும் அக்னிதேவன் மனிதர்களுக்காக மருத்கணங்களை மழை பொழியும்படி வேண்டிக் கொள்வதாக இங்கு கூறப்படுகிறது. தொடர்ந்து நாம் நான்காம் அனுவாக்கத்தின் மூன்று ஸ்லோகங்களையும் திரு மாதவ் அவர்கள் வேத பாராயணம் செய்ய கேட்டு மகிழ்வோம்.
ஆரண்யகம் முதல் பிரஷ்னம் நாலாவது அனுவாக்கம். அக்ஷிதுக்கோत्थितस्यैव விப்ரசன்னே கனீனிகே ஆங்தே சாத்கணன்னாஸ்தி ரிபூணாं தன்னிபோதத கனகாபானிவாசாகும்சி அஹதானி நிபோதத அன்னமஸ்மீத மிருஜ்மீத அஹம் வோ ஜீவனப்ரதः ஏதாவாச்சः பிரயுஜ்யन्ते शरद्यत्रोपदृश्यते अभिधून्वन्तोऽभिघ्नन्त इव वातवन्तो मरुद्गणाः अमुतो जेतुमिषुमुखमिव सन्नद्धाः सह ददृशेह अबद्धस्तैर्वस्तिवर्णैरिव विशिखासः कपर्दिनः अक्रुद्धस्य योध्यमानस्य क्रुद्धस्येव लोहिनी हेमतश्चक्षुषी विद्यात् अक्ष्णयोः क्षिपणोरिव दुर्भिक्षं देवलोकेषु मनूनामुदकं गृहे एतावाचः प्रवदन्तीः शैशिरीः। वैद्युतो यान्ति शैशिरीः। ता अग्निः पवमाना अन्वैक्षत। इह जीविकामपरिपश्यन् तस्यैषा भवति। इहेह वस्वतपसः मरुतः सूर्यत्वचः शर्म सप्रथा आवृ।
இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் நான்காம் அனுவாக்கத்தின் விளக்கத்தையும் வேத பாராயணத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் ஐந்தாம் அனுவாக்கத்தில் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.